வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
revathi revathi நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே மற்றவங்க மேலே அன்புங்கிறது அதிகமாகவே வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். பாசம் மற்றவங்க மேலே அதிகமாகவே வச்சுருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட ரொம்பவுமே மதிப்பு மரியாதையும் இவங்க நடந்து கொள்வாங்க. அதிக புத்தி கூர்மை உள்ள நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களோட பேச்சுகள்னால அதிக வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். சில பிரச்சனைகளும் அந்த பேச்சுனால ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகளும் உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வயது மூத்தவங்க கிட்ட ரொம்பவுமே மதிப்பு மரியாதையும் இவங்க நடந்து கொள்வாங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துவாங்கன்னு சொல்லலாம். அதனால பல வெற்றி வாய்ப்புகள் இவங்களை நாடியே வரும். இவங்களோட கடுமையான உழைப்புகள்னால இவங்க எந்த ஒரு வேலை இல்லை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு வந்தாலும் சரி, அதில் பேரு மிக்க நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. வெற்றி வாய்ப்புங்கிறது அதில் பெரிதாக பெறுவாங்கன்னு சொல்லலாம். பேச்சு சாதுரியம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. இந்த revathi நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைப்பாங்க, உண்மையை பேசணும்னு நினைப்பாங்க. ஆனால் சில சமயங்களில் பொய் பேசுறதுக்கும் அதிக வாய்ப்புகளும் உண்டு. இவங்களுக்கு வந்து குடும்ப அமைப்புங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அப்பா, அம்மா, வாழ்க்கை துணை, குழந்தைகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பான நபர்களாக இருந்துட்டு வருவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையினால அதிக வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள்னால பல மகிழ்ச்சிகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா உண்மையாக மற்றவங்களுக்கு உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்க எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் இவங்களே போய் மற்றவங்களுக்கு நாடி போய் வேலை செஞ்சு உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க. அதே போல் நேர்மையாக உதவுவாங்க. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் நபர்களாக இவங்க திகழ்வாங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா அரசியல்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமான விருப்பங்கள் கண்டிப்பாகவே இருக்கும். அப்படி இல்லை அரசியல் நபர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்க நண்பர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. அதிக புத்தி கூர்மை கொண்டிருக்கிறதுனால அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல பல உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கும் இவங்களுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்டிருப்பாங்க. பக்திகள் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஆலய தரிசனம்ங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். இவங்களோட நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவுமே முக்கியமாக இருப்பாங்க. பல உதவிகள் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு இவங்க கண்டிப்பாகவே செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அவங்க வாழ்வில் உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு இவங்க உதவியாக கண்டிப்பாகவே இருப்பாங்க. மிருகங்கள் மீது அதிக அன்பு கொண்டவங்களாக கண்டிப்பாகவே இருப்பாங்க. இவங்க வாழ்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெட் அனிமல்ஸ் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அதிக வெற்றி வாய்ப்புங்கிறது இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். பல முன்னேற்றம் வாழ்க்கையில கண்டிப்பாக இவங்க உழைப்புனால பெறுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அதிக நம்பிக்கை கொண்டவங்களாக இருப்பாங்க. பெரிய அளவுக்கு இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதை பார்த்து பயப்படாம தைரியமா ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இந்த revathi நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. எப்பவுமே நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. நேர்மையான வழியில பணம் கண்டிப்பாகவே சம்பாதிப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்போவுமே தான் சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஃப்ரீடத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுப்பாங்க. அவங்க மற்றவங்க பார்த்தீங்கன்னா இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு மனதில் புண்படுத்துகிற மாதிரி இவங்க பேசவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஒருவேளை மற்றவங்க இவங்களுக்கு எதிரியாக இருந்தால் அவங்கள பழி வாங்கவும் இவங்க கண்டிப்பாகவே துணிஞ்சு வருவாங்க. இவங்களுக்குன்னு சுற்றி ஒரு ரூல்ஸை கிரியேட் பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த ரூல்ஸ்குள்ளே தான் இவங்களோட லைஃபுங்கிறது அதிகமாகவே ட்ராவல் படும். ஒருவேளை மற்றவங்க அதை விட்டு வெளியில் வர சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமான கோபங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாட்டிக்கொள்கிற வாய்ப்புகளும் இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. எல்லா விஷயத்திலையுமே ரொம்பவுமே தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே குழப்பம் அடையவே மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த revathi நட்சத்திரக்காரங்க மனதுக்கு தோன்றதை வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ரகசியங்கள்னு பெருசாக இவங்க கிட்ட எதுவுமே இருக்காது. எல்லா விஷயங்கள்லையுமே வந்து புத்தி கூர்மையாக அதிகமாக யூஸ் பண்ணும் நபர்களாக இவங்க இருப்பாங்க. யார்கிட்டையும் போய் ஈஸியாக பழகிட மாட்டாங்க. ஒருத்தங்க கிட்ட பழகும் போது பார்த்தீங்கன்னா பல நாட்களை இவங்க எடுத்துக்கொள்வாங்க. அவங்கள பற்றி முழுமையாக ஆராய்ச்சிக்கு பிறகு தான் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட நண்பர்களாக மாறக்க அதிக வாய்ப்புகளும் இருக்குது. இவங்க நினைச்சதை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்காக எதுக்காகவும் பயந்துக்கவே மாட்டாங்க. பழமையான விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள் செய்யும் வழிமுறைகளை இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருவாங்க. பழமையான முறைகள் தான் இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். கவிதைகள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். சில பேர் கவிதைகள் எழுதுறதுல சிறந்த நபர்களாக வர்றதுக்கும் அதிக வாய்ப்புகளும் உண்டு.
ஆராய்ச்சி துறையில் இவங்க ஈடுபட்டுட்டு வரும்போது அதில் பெரிய மனிதராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. சில revathi நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோபம் அவங்களுக்கு கண்டிப்பாகவே வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். இவங்க ஒரு காரியம் எடுத்து செய்யும்போது அதில் வெற்றி பெறுவதற்காக எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த revathi நட்சத்திரக்காரங்க உண்டு. இவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அதே சரி வர செய்யக்கூடிய நபர்களாக இவங்க எப்பவுமே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. கல்விகள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக பதவி உயர்வுகள் இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். கண்டிப்பாக அது கல்விகள் சார்ந்த விஷயங்கள்ல அதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியமான விஷயங்கள்ல முடிவெடுக்கிறதுல இவங்க சிறந்த நபர்களாக இருப்பாங்க. உயர் பதவிகள் பார்த்தீங்கன்னா இவங்களை நாடி வர்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. இவங்களுக்கு திறமையும் அதிகமாகவே உண்டு. நல்ல நபர்களாக இவங்க எப்பவுமே இருந்துகிட்டு இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்துட்டாலும் சரி, அந்த தடையெல்லாம் உடைச்சி இவங்க முன்னேற வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இவங்க ரொம்பவுமே தைரியமிக்க நபர்களும் கூட. சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா பேர் மிக்க நபர்களாக வருவாங்க. உயர் பதவிகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். பாராட்டுகளும் பெறக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த revathi நட்சத்திரக்காரங்க ஆடம்பரமான விஷயங்களுக்கு ஆசைப்படுவாங்கன்னு சொல்லலாம். மகிழ்ச்சியான விஷயங்கள் கண்டிப்பாகவே இவங்க வாழ்க்கையில நடைபெறும். இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி கண்டிப்பாகவே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. இவங்க எப்பவுமே நல்ல நபர்களாக சமுதாயத்துல திகழ்ந்துட்டு வருவாங்க. இவங்களோட நேர்மை காரணத்தினால பல பேர்த்தோட ஆதரவு கண்டிப்பாகவே இவங்க வாழ்க்கையில பெறக்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்கனால பல நன்மைகளும் இவங்களுக்கு ஏற்படும். இவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் அதிக வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வேலைகள் சார்ந்த விஷயங்கள்ல அதை விட வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இசைத்துறையில வெற்றி வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே உண்டுன்னு சொல்லிடலாம். பல revathi நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கலைகள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்க. சிவில்கள் சார்ந்த விஷயங்களும் இவங்க ஆர்வம் அதிகமாகவே கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். பில்டிங் கட்டுறதுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். டிராயிங்ஸ் வரைகிறதும் இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். revathi நட்சத்திரக்காரங்க குடும்ப வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். வாழ்க்கை துணைக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருப்பாங்க. அவங்கனால பல நன்மைகளும் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. குழந்தைகள்னால் மன மகிழ்ச்சிங்கிறது கண்டிப்பாகவே revathi நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படும். சில revathi நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் அப்பானால சில பிரச்சனைகள் அப்படின்னா உதவிகள் கிடைக்காம இருக்கிறக்கும் வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே பிடிவாத குணம் பிடிக்கிறவங்களாகவும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்ற வாய்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். revathi natchathiram முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா அதிக புத்தி கூர்மையாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஒரு சோசியலாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பேர் மிக்க நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அரசியலில் பல சாதனைகள் படைக்கும் எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆன்மீக சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை இவங்களோட கடுமையான உழைப்புனால பல வெற்றி வாய்ப்புகள் இவங்களை நாடி கண்டிப்பாகவே வரும்னு சொல்லலாம். revathi natchathiram ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிடிவாத குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்கனால பல நன்மைகள் காணக்கூடிய அமைப்புங்கிறது இந்த revathi natchathiram பாதம் ரெண்டுல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டுன்னு சொல்லலாம். புத்தி கூர்மை அதிகம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. கல்வியில சிறந்த நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இசை அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறையில அதிக எதிர்பார்ப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி கோபம் வர்ற உள்ள நபர்களாக இவங்க எப்பவுமே இருந்துகிட்டு இருப்பாங்க. மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு சஞ்சலமான விஷயங்கள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு ஏற்படும். கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஏற்றம்ங்கிறது இவங்களுக்கு உண்டுன்னு சொல்லிடலாம். revathi natchathiram மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பக்தி சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஆலய தரிசனத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கடவுள் நம்பிக்கைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே உண்டுன்னு சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றம்ங்கிறது கண்டிப்பாகவே உண்டு. நண்பர்கள்னால பல வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கும் கிடைக்கும். இவங்களும் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு ரொம்பவுமே முக்கியமான நபர்களாக எப்பவுமே திகழ்ந்துட்டு வருவாங்க. சில revathi natchathiram பாதத்தில் மூணுல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பழிவாங்கும் எண்ணம் இருக்கும். அவங்களுக்கு கெட்ட செயலில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகளும் உண்டு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதில் ஒரு நிம்மதிங்கிறது இவங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். revathi natchathiram நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு ஈடுபாடு கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உண்மையை பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொய் பேசுறத கண்டா இவங்களுக்கு பிடிக்காதுன்னு கூட சொல்லிடலாம். நேர்மை உள்ள நபர்களாக இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் சுகங்கிறது கண்டிப்பாகவே உண்டு. மன மகிழ்ச்சிங்கிறது கண்டிப்பாகவே இவங்களுக்கு ஏற்படும் சொல்லலாம். குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அவங்களோட முழு ஆதரவுங்கிறது இந்த revathi natchathiram நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாகவே ஏற்படும். இவங்களுக்கு எதிரிகள் இல்லாத சூழ்நிலை அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அப்படி எதிரிகள் இருந்தால் அவங்கள வெற்றி பெற வாய்ப்புகள் இவங்களை நாடி கண்டிப்பாகவே வரும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அதிக ஏற்றம் பெறக்கூடிய நபராக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இவங்க வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வந்தாலும் அது எதிர்கொண்டு தன்னம்பிக்கையோடு இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் யாருக்காகவே எதுக்காகவும் இவங்க பயந்துக்கவே மாட்டாங்க. இவங்க எப்பவுமே நல்ல குணம் படைச்சவங்களாக திகழ்ந்துட்டு வருவாங்க. பல முன்னேற்றங்கள் இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே ஏற்படும். எதிர்பாராத நபர்கள் கிட்ட இருந்து கூட பல நன்மைகள் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கலைனாலும் கூட நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.